சூப்பர் ஸ்டார் படத்தில் வர ஒரு கதையே ஒருத்தருடைய வாழ்க்கையில் உண்மை சம்பவமாக நடந்திருந்தால் எப்படி இருக்கும், அவரை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். புதுக்கரைப்புதூர் Vallal Duraiyappa Mudaliar அவர்கள் அன்றைய கோவை மாவட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்தை சேர்ந்த Pudukaraipudur Jamindar Vallal Duraiyappa Mudaliar அவர்கள் நமது senguntha kaikola mudaliar வம்சத்தில் பிறந்த சிவகுழந்தை மற்றும் சாமியாத்தாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் தான் Duraiyappa Mudaliar அவர்கள். இவருக்கு சிவகுழந்தை அவர்கள் வைத்த பெயர் ஆறுமுக முதலியார். இவர் சிறு வயதே இருக்கும்போதே அவருடைய தந்தை இறந்துட்டார். இவர் வந்து ஒரு பள்ளி படிப்பை வந்து பார்த்தீங்கன்னா திண்ணை பள்ளியில் தான் படித்தார். நீங்கள் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த அருணாச்சல படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே துரையப்ப முதலியாருடைய அப்பா அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன் மகன் பணத்தின் மீதும் சொத்தின் மீதும் ஆசை இல்லாமல் வாழ வேண்டும். அதற்காக என்ன பண்ணார்னா, அவருடைய சிவகுழந்தையினுடைய நண்பர் இருவர் மீது தன் சொத்தை கார்டினா வச்சு பாதுகாப்பாளராக வைத்து ஒரு உயில் எழுதிட்டார். இந்த துரையப்ப முதலியாருக்கு எப்போ வந்து சொத்தின் மீதும் பணத்தின் மீதெல்லாம் வந்து ஒரு ஆசை இல்லாமல் இருக்குதோ அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் அவர் அந்த சொத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உயில் எழுதி வைத்து இறந்து விட்டார். Duraiyappa Mudaliar அவர்களும் வந்து பள்ளி படிப்பு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் தந்தை போலவே வந்து ஒரு மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தன் சொத்து பொருளீட்டி நிறைய மக்களுக்கு வந்து பல்வேறு வகையான உதவிகள் செய்து வந்தார். கிட்டத்தட்ட அவருடைய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஏக்கர், மிகப்பெரிய ஒரு ஜமீன். அதுக்கப்புறம் வந்து அந்த 1500 ஏக்கர் அவர் வந்து பராமரிக்கக்கூடிய நிலைக்கு வந்தார். அவர் Duraiyappa Mudaliar பார்த்தீங்கன்னா அப்பா போலவே அனைத்து வகையான மக்களுக்கும் உதவி புரிவதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளலாக திகழ்ந்தார். எல்லாரையும் அரவணைச்சு சென்றார். இவர் வந்து காட்டு விலங்குகளை வந்து வேட்டையாடுவது, கார் பந்தயத்தில் ஈடுபடுவதில் மிகப்பெரிய ஆர்வமாக ஈடுபட்டார். வேதநாயகி அம்மாள் என்பவரை வந்து கல்யாணம் பண்ணிட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களை வந்து காட்டு யானை இப்போ வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணும். இவர் வந்து துப்பாக்கி சுடுவதில் மிக சிறந்து விளங்கினார். ஆங்கில அரசாங்கமே பார்த்தீங்கன்னா அந்த காட்டு யானையை வேட்டையாட இவர் தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு துப்பாக்கி சூட்டில் வந்து திறமையாக காட்டு மிருகங்களையும் யானைகள் இதெல்லாம் வந்து வேட்டையாடினவர். அந்த பிரிட்டிஷ் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக துப்பாக்கி ஆயுதங்கள் வைத்திருந்ததை பார்த்தீங்கன்னா யாருன்னா நம்ம ஊத்துக்குளி ஜமீன், அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கரை Duraiyappa Mudaliar அவர்கள். இந்த இருவரும் தான் அதிகம் ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க. இதுக்கு என்னன்னா சுதந்திர போராட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து ஆயுதங்கள் எல்லாம் ஒப்படைக்கும் சட்டம் கொண்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருவர் தான் அதிகமான ஆயுதங்கள், துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை கொண்டு அரசாங்கத்தில் ஒப்படைச்சது. இதுவே அதுக்கு வந்து சான்று. இந்த புதுக்கரைப்புதூர் Vallal Duraiyappa Mudaliar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர். பல கோயில்களுக்கு திருப்பணி செய்துள்ளார். இவருடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கோபியில் வந்து Duraiyappa Mudaliar வணிக வளாகம், அந்த வணிக வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வேலாயுத சுவாமிகள் திருக்கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் கட்டி பராமரிச்சாங்க. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இவர் மிக சிறப்பாக பராமரித்து பல திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்து இதை பராமரிச்சுட்டு வந்தார். இன்று வரை அவரது குடும்பம் அந்த கோயிலை மிக திறம்பட பராமரிச்சுட்டு வராங்க. அதுபோல் வந்து இவருடைய வீட்டில், அதாவது எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா யாரையும் சாப்பிடாம விட மாட்டாரோ, அதுபோல் துரையப்ப முதலியாருடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் முதலில் சாப்பிட வேண்டும். சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் அவரை பார்க்க முடியும், பேச முடியும். யார் வந்தாலும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு அவர் சாப்பிட விசாரிப்பார். இன்று வரை அவர் குடும்பத்தினர் நடைமுறையில் இருக்குது. பிரிட்டிஷ் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொடிவேரி அணையிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தான் வாய்க்கால் இருந்தது. அப்போ அந்த அதுக்குள்ளே இருக்கிற விவசாய நிலங்கள் தான் பயன்பெற்றன. அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அந்த விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வாய்க்கால் வந்து இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் அளவுக்கு இருந்ததுன்னா பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் விவசாயிகள் பயன்பெறுவாங்க, விவசாயம் செழிக்கும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமும் அந்த கோரிக்கையை ஏற்று அந்த திட்டத்தை நிறைவேற்றலான்னு பார்க்குறப்ப மிகப்பெரிய ஒரு பொருள் செலவு ஏற்படுற மாதிரி இருந்தது. அப்போ இந்த பொருளுதவி வேண்டி நிறைய அதுக்கான திட்டங்களை வகுக்கும் போது நமது வள்ளல் புதுக்கரைப்புதூர் ஜமீன் Duraiyappa Mudaliar அவர்கள் தானாவே முன் வந்து அந்த காலத்தில் 300 தங்க காசுகளை பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வழங்கி அந்த வாய்க்காலை வெட்டணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். அப்போ அந்த பணத்தை வச்சு 50 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடிவேரி வாய்க்கால் வந்து அணையிலிருந்து வெட்டப்பட்டது. வெட்டதில் அந்த பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து பயன்பெற்றது. அந்த பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பயன்பெறும் போது அந்த விவசாயம் மிக பெருதி வளர்ந்தது. கோபியில் கோபி செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நாகூர் ஆண்டவருக்கு சந்தனக்கூடு திருவிழா நடத்துறதுக்கு இடம் இல்லாமல் அவதிப்பட்டாங்க. அப்போ வந்து நம்ம Duraiyappa Mudaliar அவர்களை சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரி சந்தனக்கூடு திருவிழா நடத்துறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப உடனே என்ன பண்ணார்னா, தன்னுடைய குதிரை லாயம், அதாவது அந்த குதிரை கட்டக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, குதிரை லாயம்னு சொல்லுவாங்க, அந்த மிகப்பெரிய இடத்த வந்து அவங்க நீங்கள் இந்த இடத்துல திருவிழா நடத்திங்கன்னு சொல்லி அது தானமாக அப்பயே கொடுத்துட்டார். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய கோபியில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், ஒரு அரை ஏக்கர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தானமாக கொடுத்தது தான். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கரைப்புதூருக்கு கூட்டுறவு சொசைட்டி இடம், பால்வாடி பள்ளி, இது எல்லாமே வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக, மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக அவர் யார் இடம் கேட்டாலும் இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திங்கன்னு தானமாக வழங்கி மக்களுடைய வளர்ச்சிக்கு வந்து அரும்பாடுபட்டார். Duraiyappa Mudaliar அவருடைய நெருங்கிய நண்பர் பார்த்தீங்கன்னா யாருன்னா பழையகோட்டை பட்டக்காட்டு கவுண்டர் தான். அவர் Duraiyappa Mudaliar நெருங்கிய நண்பர். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பழையகோட்டை சுற்று வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு வறட்சி வருது, நீர் வளம் குறையுது, அவருடைய கால்நடைகளுக்கெல்லாம் வந்து உணவுலாம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 1500க்கு மேற்பட்ட கால்நடைகளை உணவு இல்லாமல் தவிக்கிற நம்ம புதுக்கரைப்புதூர் ஜமீன் வந்து Duraiyappa Mudaliar அந்த நண்பருடைய கால்நடைகளை வந்து நம்ம புதுக்கரைப்புதூருக்கே கொண்டு வந்துடுறார். கொண்டு வந்து இங்கே வந்து சிறப்பாக பராமரித்து அதை மெயின்டைன் பண்ணுறாரு. பழையக்கோட்டையில் வந்து நீர்வளம் பெருகி வறட்சி வந்து நிவர்த்தி ஆகிறப்ப மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாருன்னா சிறப்பாக இங்கே பராமரிக்கக்கூடிய கால்நடைகள் 1500க்கு மேற்பட்ட கால்நடைகளை மறுபடியும் பழையக்கோட்டை பட்டக்காரருக்கு வந்து அனுப்பி வைக்கிறார். Duraiyappa Mudaliar அவருடைய தந்தை சிவக்குழந்தை முதலியாருடைய நண்பர் ஒருத்தர், ஒரு வெள்ளாள கவுண்டர். அவர் வந்து அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்ததாரர். அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கத்திட்ட போய் வந்து ஒரு பாலம் கட்ட ஒரு ஒப்பந்தம் எடுக்கிறார். அந்த பாலத்தை கட்டிட்டு வர்றார். பிரிட்டிஷ் அரசாங்கம் குறிப்பிட்ட காலத்தில் அந்த பாலத்தை கட்ட முடியலன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கைது செய்து சிறையில் அடைத்துறாங்க. தன் நண்பர் வந்து கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி கேட்டோன்னே என்ன பண்ணுறாரு சிவக்குழந்தை முதலியார் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அன்னைக்கு 10,000 ரூபாய், அன்றைய காலகட்டத்தில் 10,000 ரூபாய் அபராத தொகை வச்சிருக்காங்க. அந்த 10,000 ரூபாய் கட்டி அவர் தன்னுடைய நண்பரை வந்து சிறையிலிருந்து மீட்டு வந்தார். அவருடைய காலத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம Duraiyappa Mudaliar காலத்தில் தான் வந்து அந்த பாலம் மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த கட்டி முடிச்ச பாலத்தை வந்து வெகு விமர்சையாக வந்து பார்த்தீங்கன்னா Duraiyappa Mudaliar கொண்டாடி அனைவருக்கும் விருந்து வச்சு அந்த பாலத்தை திறந்து வைக்கிறார். அந்த பாலத்தை திறக்கிறதுக்கு வந்து இந்த பிரிட்டிஷ் காலத்தில் 2 ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து வர்றாங்க. ஆங்கிலேய அதிகாரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் உணவு இருந்து பார்த்தீங்கன்னா வாழையில போட்டு கீழே உட்காந்து உணவு பரிமாறி மிக விமர்சையாக நடந்துருக்கிறத பார்த்து அவங்க அந்த ஆங்கிலேய அதிகாரி வந்து கேலி கிண்டல் செய்கிறாங்க. அதை அங்கே கேட்ட நம்ம Duraiyappa Mudaliar மிகவும் கோவப்பட்டு நம்ம இந்திய கலாச்சாரத்தை வந்து கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்து அந்த 2 அதிகாரிகளையும் கையை கட்டி உட்கார வச்சு அவரே எடுத்து அந்த சாதத்தை வந்து உட்கார வச்சு வாயில வச்சு திணிச்சு விடுறார். அதாவது இதில் என்ன தெரியுதுன்னா, ஒரு இந்திய கலாச்சாரத்தை அவமதிச்சா வந்து எவ்வளோ பெரிய கோபத்துக்கு உள்ளாகிறாங்க நம்ம Duraiyappa Mudaliar அவர்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரியுது. இவர் பகுதியில் வாழ்ந்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் இவர் ஒரு பெரிய அரணாக திகழ்ந்தார். பல்வேறுபட்ட சமுதாய மக்களுக்கு உதவிகள் புரிந்தார். அந்த கோபியில் உள்ள வன்னிய குல சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் புரிந்துள்ளார். அந்த நன்றி கடனாக வன்னியர்கள் அங்கே வன்னிய குல திருமண மண்டபம் என்று ஒரு மண்டபத்தை அங்கே கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா இன்று வரை புதுக்கரை புதூர் வள்ளல் துரையப்ப முதலியாருடைய புகைப்படமும் வேதநாயகி அம்மாளுடைய புகைப்படத்தையும் வைத்துள்ளனர். இன்று வரை அந்த புகைப்படம் அங்கு உள்ளது. சுதந்திரத்துக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றுபட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கலெக்டர் வந்து யானைகளுடைய விவசாயிகளை யானைகளுடைய தொல்லை இருக்குன்னு சொல்லி நம்ம துரையப்ப முதலியாருடைய உதவி நாடி வந்து கேட்குறாரு. துரையப்ப முதலியார்களும் போய் யானையெல்லாம் வந்து வேட்டையாடுறாரு. வேட்டையாடி அதெல்லாம் சரி செய்து கொடுக்குறாரு. அதன் மூலியமாக அந்த கலெக்டர் வந்து ஒரு நெருங்கிய நண்பராயிடுறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த திம்பம் ஆசனூர் பகுதியில் வந்து மலைவாழ் மக்கள் வந்து ரொம்ப குடியிருப்பில் அங்கங்கே இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கலெக்டர் வந்து நம்ம Duraiyappa Mudaliar அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கார். அதனால் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு குடியிருப்பு ஏற்படுத்தணும், அவர் விளைநிலங்கள் அவங்க விவசாயம் பண்ணுற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு பண்ணணும்னு கேட்குறப்ப அவர் என்ன பண்ணுறார், Duraiyappa Mudaliar தனக்கு சொந்தமான ஆசனூர் பகுதியில் தன் சொந்தமான ஒரு 7 ஏக்கர் சமவெளியாக இருக்கக்கூடிய 7 ஏக்கர் நிலத்தை வந்து தானமாக உடனே தானே முன் வந்து வழங்குறார். வழங்கி அந்த மலைவாழ் மக்களை வந்து அங்கே ஒட்டுக்கா ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி குடியமர்த்தி அந்த விளைநிலங்கள் எல்லாம் சரி செய்து அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு வந்து மிகவும் பேருதவியாக இருக்கார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு துரையப்பா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு 100 கடைகள் கொண்ட ஒரு பெரிய வணிக வளாகம் இருக்குது. அந்த வணிக வளாகத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கஷ்டப்படக்கூடிய ஏழைகள் யாராவது வந்து ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஒரு கடை கேட்டாங்கன்னா வாடகையை வாங்காமல் கடையை விட்டுருவார். இருந்து நீ பொழைச்சு முன்னேறு அப்படின்னு சொல்லி வாடகையை வாங்காமல் விட்டுருவார். அந்த மாதிரி இருந்தவர். அதே போல் பார்த்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி ஒன்றே மக்களினை வளர்ச்சி அடைய செய்யும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தை என்ன பண்ணுறாருன்னா அவர் ஊரில் பார்த்தீங்கன்னா காந்தி கல்வி நிலையம் அப்படிங்கிற ஒரு பள்ளியை ஊர் மக்களோட சேர்ந்து ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்குறார். அந்த கல்வி நிலையத்தில் நம்ம ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வந்து பேருதவியாக இருக்கார். அந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து அந்த காலத்தில் வந்து இந்த அளவுக்கு நெருக்கமான பள்ளிக்கூடங்கள்ல இருக்காது. அரசு பள்ளி, இது தனி, இந்த அரசு உதவி இந்த மாதிரிலாம் இருக்காது. அப்போ என்னன்னா வெளியிலேருந்து வந்து பல்வேறுபட்ட சமுதாய மக்கள் வெளியிலேருந்து வந்து இங்கே படிக்கணும்னா ரொம்ப தூரமாக இருக்கு, தங்கறதுக்கான இடம் இருக்காதுன்னு அவருடைய வீட்டிலேயே தனியாக ஒரு இடத்த தங்கி படிக்கிறதுக்கு வந்து ஒரு இடத்த உருவாக்குறார். அந்த இடத்துல இந்த கல்வி நிலையத்தை படிச்சுட்டு அந்த மாணவர்கள் அனைத்து தரப்பு மக்களும் தங்கி உணவருந்தி படிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். Duraiyappa Mudaliar வந்து அவங்க அப்பா எப்படி ஒரு பொதுமக்களுக்கு சேவையாற்றி பல்வேறு விதமான உதவிகள் செய்தாரோ அதே போல் வந்து தானும் நம்ம அனைத்து தரப்பு மக்களுக்கும் வாழ்வாதாரம் உயரணும், கல்வி உயரணும் அப்படிங்கிறதுக்காக தன் வாழ்நாளை வந்து அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் Vallal Jamindar Duraiyappa Mudaliar அவர்கள். இது போன்ற பல எண்ணற்ற மக்கள் சேவையாற்றிய Vallal Duraiyappa Mudaliar அவர்கள் வந்து தான் செய்த சேவைகளுக்கு என்றுமே விளம்பரம் தேடிக்கொண்டதில்லை. Duraiyappa முதலியாருடைய தகப்பனார் சிவகுழந்தை எப்படி மக்கள் சேவையாற்றினாரோ அதையே பின்பற்றி Pudukaraipudur Jamindar வள்ளல் துரையப்ப முதலியாரும் தன் மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார்.